நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Investing Teacher YouTube சேனலுக்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷனை பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். நம்ம வந்து நிஃப்டியை பற்றி நேற்று பார்த்துருந்தோம். அதில் சொல்லியிருந்தேன் இந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற வரைக்கும் சைடு வேயில் போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று க்ளோசிங் டைமில் அந்த பாக்ஸை உடச்சி இந்த புல்லிஷ் பேரல் சேனல் அந்த லைனுக்கு கீழே தான் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு லைன் இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும். ப்ரீவியஸ் க்ரீன் லைன், ப்ரீவியஸ் support இது. இந்த ப்ரீவியஸ் ரெசிடென்ஸ் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த லைனு பார்க்கலாம், 25,650 வரைக்கும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இந்த பேரல் சேனல் உள்ளே வந்தனால இந்த டவுன் சைடு வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஒருவேளை இது வந்து ஃபால்ஸ் பிரேக் அவுட்டோட ஆகலாம். அதான் ரெண்டாவது வந்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா டபுள் டாப் வேறு ஃபார்மாக இருக்குது. இந்த டபுள் டாப்போடைய டவுன் கரெக்டாக அங்கே தான் க்ளோசிங் வச்சுருக்காங்க. நாளைக்கு சப்போஸ் கீழே வந்துச்சுன்னா இன்னும் கூட ரெட்டு இல்லை க்ளோஸ் ஆனிச்சுன்னா இன்னும் கூட கீழே வரதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. நிஃப்டி வந்து மார்க்கெட்டு வீக்காக தான் இருக்குது, பார்க்கலாம் ஃபர்தராக. ஏன்னா இப்போ நவம்பர் 1ஆம் தேதி இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நிறைய ஆட்டோ சேல்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ இண்டெக்ஸ் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஆட்டோ சேல்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோ இண்டெக்ஸ் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது நிஃப்டிக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும். இல்லை நெகட்டிவாக இருந்தால் அது நெகட்டிவாக இருக்கும், நிஃப்டிக்கு நெகட்டிவாக இருக்கும். பேங்க் இண்டெக்ஸ்க்கும் அதே மாதிரி டபுள் டாப் போட்டிருக்கு. அதையும் நம்ம பார்க்கலாம். பேங்க் இண்டெக்ஸு இதை பாருங்கள், நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸு அதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் டாப்பு அங்கே தான் க்ளோசிங். இந்த க்ரீன் லைனில் தான் க்ளோஸ் பண்ணால் அதுவும் டவுன் ட்ரெண்ட் வரதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. ஏன்னா நிஃப்டியோடைய ஆல் டைம் இது, சாரி பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை தான் இது. இதான் நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இது சப்போஸ் கண்டிப்பாக சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதனால் இங்கேருந்து ஒரு பஞ்ச் பேக் வரும் வந்து இந்த ப்ளூ லைனை டச் பண்ணி மறுபடியும் கீழே வருதா இல்லை ப்ளூ லைனை பிரேக் அவுட் பண்ணி இன்னும் மேலே போகுதான்னு தெரியல, பார்க்கலாம். நிஃப்டியும் நிஃப்டி பேங்கும் நெக்ஸ்ட் வீக்கில் இந்த புது மந்தில் எப்படி நவம்பர் மந்தில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணு பார்க்கலாம். அடுத்தது வந்து சில ஸ்டாக்குக்கு வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு, சில ஸ்டாக்குக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. அதை நம்ம வந்து ஃபர்தராக பார்க்கலாம். இப்போ வந்து ஆர்டர் கிடச்ச ஃபஸ்ட்டு நம்ம கம்பெனி பார்க்க போகிறது வந்து பிஎல். பிஎலுக்கு வந்து ஒரு 732 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. பிஎல் ஒரு நல்ல கம்பெனி, அருமையான ஒரு டிஃபென்ஸ் கம்பெனி, எல்லாருக்குமே தெரியும். நல்லா ரிட்டர்ன் கொடுத்த கம்பெனி. இந்த கம்பெனி இப்போவும் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 732 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. டிஆர்டிஓவில் கிடச்சிருக்கு இந்த கம்பெனிக்கு. Software defined radios development with DRDO கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஆர்டர் புக் வந்து பார்த்திங்கன்னா 27,000 கோடி. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஸ்டாக் இது. ஆமாம், எல்லோரும் வாட்ச் லிஸ்ட் வாட்ச் பண்ணி வைங்க. கொஞ்சம் டவுன் சைடு வரும்போது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது வாங்கலாம். நல்லா அனலைசிஸ் பண்ணி வாங்க. நான் சொல்கிறதுக்காண்டி நீங்கள் வாங்காதீங்க. நான் செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைஸ் கிடையாது, ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காண்டி சொல்கிறேன். நல்லா அருமையான கம்பெனி. இந்த கம்பெனிலாம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய கம்பெனி, அதனால் சொல்கிறேன். நல்லா ஆர்டர் புக் உள்ள கம்பெனி. அதனால் இதை வாட்ச் லிஸ்ட்டில் வாங்கி வாங்கி வச்சுருந்து எப்போல்லாம் ஒரு டவுனில் வரும்போது அப்போ நம்ம வந்து என்ட்ரி கொடுக்கலாம். அடுத்த ஒரு கம்பெனி வந்து ஆர்டர் கிடச்சிருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஆர்டரில் நம்ம பார்த்தீங்கன்னா ஆர்டர் அண்ட் டீல்ஸில் இந்த இதில் பார்த்தீங்கன்னா Titargarh railway system secure order 2486 crore Mumbai metro contract, நல்ல ஒரு அருமையான கான்ட்ராக்ட் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Sukra pharmaceutical expanded distribution network with strategy partnership. இவங்க வந்து இந்த மெடிசன் விற்கிற அந்த பார்ட்னர்ஷிப் வந்து எக்ஸ்பென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் Taran infra EPC subsidiary secure order 215 கோடி, இந்த கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. அடுத்தது வந்து ஒரு டிஃபென்ஸ் கம்பெனி தான் இதுவும். Astra micro products joint venture secure order 285 கோடிக்கு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்சிசி செக்யூர் ஆர்டர் ஒர்த் 7538 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் Narayana health to discuss UK hospital acquisition in upcoming conference call. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யூகேல உள்ள ஹாஸ்பிட்டலை வந்து வாங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் RITES limited momentum with shipping corporation of India for enhanced maritime logistic. இவங்க வந்து ஒரு மூமெண்டம் அண்டர்ஸ்டாண்டிங் மூமெண்ட்டில் வந்து இவங்க வந்து ஒரு ஆர்டர் எடுத்திருக்காங்க ரைட்ஸ் கம்பெனி. இந்த மாதிரி நிறையா கம்பெனிக்கு ஆர்டர் கிடச்சி. ரயில்டெல் நம்ம உடக்கம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்டார்க்கு நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம் இந்த பாருங்கள் தெரியும் 27.4 ஆர்டரு. அதுக்கப்புறம் ஜிபிடி இன்ஃப்ரா அதுக்கு ஒரு 37 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. ஜென் டெக்னாலஜி இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 289 கோடி ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி ஆர்டர் கிடச்சி கம்பெனிலாம் வாட்ச் லிஸ்ட்டை வாட்ச் பண்ணி வைங்க, நோட் பண்ணி வைங்க. ஒரு நல்லா டவுன்லோடில் வரும்போது நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ஆர்டர் கம்ப்ளீட் ஆகும்போது அது வந்து பேலன்ஸ் ஷீட்டில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போது வந்து ஸ்டாக்கும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், நமக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். நம்மளாம் ஒரு ஸ்மால் இன்வெஸ்டர், நம்மளாம் பணத்தை அள்ளிட்டு வந்து மார்க்கெட்டில் போட முடியாது. நம்ம கையில் இருக்கிற 1000மோ 2000மோ ஒரு 5000மோ 10,000மோ அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்றாப்புல நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் மார்க்கெட்டில். அதனால் வந்து ரொம்ப நிதானிச்சு நம்ம யோசனை பண்ணி ஒரு கரெக்டான ஸ்டாக்காக நல்ல ஒரு லோ ரேட்டில் வாங்கினா தான் நம்மளும் ஸ்டாக் மார்க்கெட்டில் காசு சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா நம்ம போர்ட்ஃபோலியோ வந்து பார்த்திங்கன்னா லாங் டைம் நெகட்டிவாகவே இருக்கும். நம்ம அப்புறம் இன்னும் வெறுத்து போய் மார்க்கெட்டை விட்டு வெளியில் வந்துடுவோம். அதனால தான் சொல்ல வரேன், அவசரப்படாதீங்க. மார்க்கெட்டில் எப்போதுமே நிதானிச்சு பொறுமையாக பார்த்து வாங்க. நான் சொல்கிறேன், நீ யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்கை வாங்காதீங்க. நீங்களும் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி ஃபண்டமெண்டல் டெக்னிக்கலும் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி தான் எல்லாமே, நம்ம கற்றுக்கலாம். யாருமே கற்றுக்கிட்டு வர போகல, யாருமே பிறக்கும் போது கற்றுக்கிற போகிறது கிடையாது, கற்றுக்கிட்டு வந்தது கிடையாது. அதனால் நம்மளும் கற்றுக்கலாம். அதனால் ஸ்டாக் மார்க்கெட்டை கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளும் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். அடுத்தது சில முக்கியமான கம்பெனிகளில் ரிசல்ட் வந்திருக்கு, அதை நம்ம பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு வந்து ஸ்டாக்கு ரிசல்ட்டு பார்க்கலாம் ஸ்க்ரீனரில். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கல்பாத்தூர் ப்ராஜெக்ட் இன்டர்நேஷ்னலு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிட் கேப் ஸ்டாக்கு. ஸ்டாக்கு P 26 தான் இருக்குது. புக் வேல்யூ 408. நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்கு. ROC ROE ரெண்டுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. ஃபேஸ் வேல்யூ 2. கம்பெனி வந்து டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 0.669. பெக் ரேஷியோ கொஞ்சம் கூட இருக்குது இந்த கம்பெனி. ரிசல்ட்டு நம்ம பார்க்கலாம். ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சார்ட்டாக பாருங்கள். இந்த ஸ்டாக்கு ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பிப்ரவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு 840 வரைக்கும் வந்துட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1250 இருக்குது. நல்ல ஒரு ஸ்டாக்கு தான் இந்த ஸ்டாக்கு. வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வைங்க. இந்த ஸ்டாக் வந்து செப்டம்பரில் ரிசல்ட்டு 6529 கோடி. அதாவது லாஸ்ட் ஜூன் குவார்ட்டரோடையும் லாஸ்ட் இயர் செப்டம்பரோடையும் நல்ல ஒரு அருமையான சேல்ஸு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டு 561 கோடி. இது வரைக்கும் 561 கோடி பண்ணவே இல்லை. 538, 525 தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு improvement. Operating profit. Net profit வந்து பார்த்திங்கன்னா 237 கோடி. அருமையான ஒரு ரிசல்ட்டு. லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 126 கோடி. லாஸ்ட் குவார்ட்டர் ஜூனில் 214 கோடி. இந்த வருஷம் செப்டம்பரில் வந்து பார்த்திங்கன்னா 237 கோடி. அருமையான நல்ல ஒரு ரிசல்ட்டு. இந்த ஸ்டாக்கெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு பவர் டிரான்ஸ்மிஷனில் இருக்காங்க. ஏன்னா நம்ம நாடு வந்து பெரிய மக்கள் தொகையில் பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு. அதனால் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்த மாதிரி உள்ள பிஸ்னஸ் உள்ள ஸ்டாக் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டாக். ஏன்னா நிறைய கரண்ட்டு, நிறைய பவர் எல்லா இடத்துக்கும் கொண்டு போகணும் டிரான்ஸ்மிஷன் கம்பெனி. அதனால் சொல்ல வரேன். அடுத்தது வந்து டாக்டர் லால் பாத் லேப்ஸ். இந்த கம்பெனி அருமையான ஒரு கம்பெனி. ஸ்டாக்கு வந்து ப்ரைஸ் வந்து 3136. நேற்று ஒரு 2% ஏறி இருக்குது. 52 வீக் ஹை வந்து பார்த்தீங்கன்னா 3500, லோ வந்து பார்த்தீங்கன்னா 2200 2300இல் இருக்குது. ஸ்டாக்கு பி 49, கொஞ்சம் ஓவர் வேல்யூவாக இருக்குது. ஃபேஸ் வேல்யூ 10, டெப்த்து கிடையாது, பெக் ரேஷியோ 4. அதனால் அதான் சொன்னல, ஸ்டாக் வந்து நல்லா ஒரு ஹை வேல்யூஷனில் தான் இருக்குது. ஸ்டாக்குடைய சார்ட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாருங்கள், ரீசெண்டாக இந்த வருஷம் 2300லேருந்து ஹையஸ்ட்டு 3400 வரைக்கும் போயிட்டு இப்போ ஒரு சைட்வேல இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கெல்லாம் வெயிட் பண்ணி தான் வாங்கணும், உடனே வாங்கிடக்கூடாது. ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு. ஆமாம், எதில் இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். லேபரேட்ரி மெடிக்கல் லைனில் இருக்காங்க. 731 கோடி சேல்ஸு. லாஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து 670 கோடி. லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 660 கோடி. நல்ல ஒரு அருமையான ஒரு சேல்ஸு, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 224 கோடி. இது வரைக்கும் 224 கோடி பண்ணவே இல்லை. ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து 31%. நல்ல ஒரு நெட் ப்ராஃபிட்டு பாருங்கள், 152 கோடி. இது வரைக்கும் 152 கோடி இது வரைக்கும் பண்ணவே இல்லை.
ஆமாம், இபிஎஸ் வந்து 17.95 நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. அருமையான இந்த ஸ்டாக்கும் ஒரு அருமையான ஸ்டாக்கு. வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ ஒரு டவுன் ட்ரெண்ட் வரும்போது அப்போ நம்ம வாங்கலாம். இப்போ உடனே வாங்கக்கூடாது. அதனால் வெயிட் பண்ணி நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது வாங்கலாம். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து ரியல் எஸ்டேட்டு, அதாவது ஹவுசிங் ஃபைனான்ஸில் இருக்க கம்பெனி, அப்டாஸ் வேலி ஹவுசிங் ஃபைனான்ஸ். இந்த கம்பெனி 15,000 கோடி மார்க்கெட் கேபிட்டலு. ஸ்டாக் பி வந்து 18, நல்ல ஒரு 20க்கு கீழே தான் இருக்குது. அருமையான ஒரு ஸ்டாக் பி. டிவைண்ட் கொடுக்குறாங்க. ஃபேஸ் வேல்யூ 2, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 23. அதையும் பார்த்தீங்கன்னா 80% பார்த்தீங்கன்னா ப்ளெஜ் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து தான் வாங்கணும், உடனேலாம் வாங்கிடக்கூடாது. ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டவுன் ரன்னில் வந்து சைடு வேயில் போயிட்டுருக்கு. இந்த ஸ்டாக் வந்து நல்ல அருமையான ஒரு ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. 544 கோடி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டு குவார்ட்டரோடையும் லாஸ்ட் இயர் செப்டம்பரோடையும் அதிகம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் வந்து 453 கோடி. இது வரைக்கும் 453 கோடி பண்ணவே இல்லை. பாருங்கள், லாஸ்ட்டு குவார்ட்டரில் வந்து 437 கோடி, லாஸ்ட் இயர் செப்டம்பரில் 359 கோடி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெட் ப்ராஃபிட்டு 227 கோடி, லாஸ்ட்டு குவார்ட்டரில் 219 கோடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு செப்டம்பரில் 182 கோடி. அது மாதிரிக்கா நல்ல அருமையான ரிசல்ட். இந்த இதையும் வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுட்டு எப்போ ஒரு டவுன் ட்ரெண்டில் நல்ல ஒரு வேல்யூஷன்லாம் கிடைக்கும் போது பை பண்ணலாம். நான் வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கான இந்த வீடியோ நான் போடுறேன். நான் வந்து பை காலோ செல் காலோ கொடுக்கல. நான் வந்து not SEBI register advisor கிடையாது. அதனால் நீங்கள் வாட்ச் லிஸ்ட் நோட் பண்ணி வச்சு உங்கள் அட்வைசரை கேட்டு வாங்குங்க. ஒரு 3 ஸ்டாக்கோடைய ரிசல்ட்டு பார்த்துருக்கோம். ஏன்னா எல்லா ஸ்டாக்கையும் பார்க்க முடியாது. ரிசல்ட்டுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ போடுறேன், ஏன்னா லென்த்தாக போயிடும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.